திராவிட ஆட்சி வந்ததுல இருந்து பல விதத்திலையும் பல இதுலையும் ஊழல்கள் அதை எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இன்னைக்கு கீரையிலும் ஊழல் அப்படிங்கிறது ஒரு ஆர்டிஐ மூலமாக அதுக்குடைய தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. எங்க பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா, தென்காசி தலைமை மருத்துவமனையில நோயாளிகளுக்கு மூன்று வேளை அவர்களுக்கு உணவு வழங்கப்படுகிறது. அந்த உணவு வழங்குவதற்காக தினம் வந்து உணவில் வந்து கீரை வந்து வழங்கப்படுகிறது. அதுக்காக கீரைக்கு வந்து ஒரு அரசாங்கமும் ஒரு அமௌண்ட்டை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கு. தனியார்கிட்ட வந்து அது ஒப்பந்தம் மூலமாக கான்ட்ராக்ட் போட்டு வாங்குறாங்க. அரசு நிர்ணயித்திருக்கிறது எவ்வளோன்னு பார்த்தா ஒரு கட்டுக்கு அதிகபட்சம் முப்பது ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கட்டு கீரைக்கு எண்பது ரூபா வரைக்கும் முதல் நூறுரூவா வரைக்கும் கொடுத்ததாக, அதிகபட்சமாக நூறுரூவா வரைக்கும் கொடுத்ததாக கணக்கெழுதியிருக்காங்க. இது மூலமாக ஆறு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம் ரூபாய் வரைக்கும் இது மூலமாக மோசடி நடந்துள்ளதாக இன்னைக்கு தெரிய வந்திருக்கு. அந்த மருத்துவமனையில நிர்வாக அலுவலராக இருந்த ஸ்ரீ பத்மாவதி அப்படிங்கிறவர் அவருடைய ஓய்வு காலம் முடிகிற நேரத்துல இப்போ அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். இதுக்கிடையில இது குறித்து வந்து கடையநல்லூரை சேர்ந்த சமூக ஆர்வலர் ஒருத்தர் மகேஷ் பாண்டியன் அப்படிங்கிறவர் இது குறித்து ஆர்டிஐ போடும் பொழுது அதுல வந்து வெளியான தகவல் இது. இது போன்ற, அதாவது இன்னைக்கு பாருங்க, ஸ்டாலின் வந்து இந்த தண்ணீர் திறந்துக்கிறதுக்காக ஏடிஎம் மிஷின் திறந்து வச்சிருக்கார்.
ம்
அதை வந்து அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. பட்டனை அழுத்தினால் இன்னும் நட எவ்வளோ மாயம் எப்படி நடக்குது அதிசயம் அப்படின்னு எல்லாம் டைட்டில்லாம் வேற போட்டு போட்டாங்க. அது தண்ணி திறந்து அதெல்லாம் திறந்து வச்சுட்டு போனதுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ்லேயே அந்த ஏடிஎம் மிஷின் இயங்கவில்லை அப்படிங்கிற செய்தியெல்லாம் கூட நம்ம பார்க்க முடியுது.
பஞ்சபூதத்திலும் ஊழல் செய்த பெருமை என்பது திமுகவுக்கு சாரும். ஆனால் நீங்க இன்னைக்கு ஏதோ அமைக்கினாரு தண்ணி, அப்புறம் தண்ணி வரல அப்படிங்கிறீங்க. இது நீர். ஏற்கனவே வீராணங்குழாயில நீர்ல அவங்க பண்ணிட்டாங்க. அதனால இது வந்து அடுத்து அதாவது அஞ்சு பூதங்களையும் அதே மாதிரி நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னான்னா நம்ம டூ ஜி அலக்கற்றை, ஸோ அப்போ வந்து ஆகாயத்திலையும் பண்ணிட்டாங்க. இது போய் சேர்றதுக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னான்னா இந்த டெலிஃபோனில் ஒரு தனி எக்ஸ்சேஞ்சே வச்சு நடத்துனது.
ஆமா
ஸோ அதனால நீங்கள் அது வான்வழியாகத்தானே அதெல்லாம் வரும். ஸோ அதுலேயும் ஊழல் நடத்தி விட்டாங்க. நிலக்கரி ஊழல் ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சது தான். நில மோசடிங்கிறது அவங்களுக்கு பேர் போனது. அப்படி பஞ்சபூதத்திலையும் ஊழல் செய்த ஒரு கூட்டம்னா இது திராவிட கூட்டம்.
ஆமா
இப்போ இது லேட்டஸ்ட் என்ன அப்படின்னு சொன்னான்னா இந்த கீரைக்கட்டுல ஊழல். கவனிச்சு பாருங்க, இது என்ன அப்படின்னா அனுமதிக்கப்பட்டது முப்பது ரூபாயாம், ஆனால் வாங்கப்பட்டிருக்கு எண்பதுல இருந்து நூறு ரூபாய்க்குன்னு.
ஆமா
எனக்கு தெரிஞ்சு ஜென்ரலாகவே கீரை கட்டு பத்துக்கும் இருபதுக்கும் இடையில தான் இருக்கு.
ஆமா
அப்ப அந்த நிர்ணயிக்கப்பட்ட தொகையே முதல்ல மார்க்கெட் வேல்யூவுக்கு மேல, அப்ப அதுக்கும் மேல திருடி இருக்காங்க அப்படின்னா பார்க்கணும். முதல்ல ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிற ரேட்டே வந்து ஊழலையும் அது உள்ள அகாமடேட் பண்ணி அந்த கட்டிங் எல்லாமே அகாமடேட் பண்ணி தான் அந்த ரேட்டே கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ அதுக்கும் மேல திருடணும் அப்படின்னு சொன்னா அப்ப முதல் வர உள்ள நிர்ணயிக்கப்பட்டது என்பது குடும்பங்கள், மந்திரிகள் இதெல்லாம் கணக்கு பண்ணி அதுக்கு மேல திருடினதுங்கக்கூடியது இந்த அதிகாரியின் தனிப்பட்ட விஷயம். அதனால இது வந்து எப்படின்னா மன்னன் எவ்வழி அவ்வழி மக்கள் அப்படிங்கக்கூடியதை நம்ம புரிஞ்சுக்கணும். முட்டையில ஊழல் கேட்டாச்சுன்னா என்னடான்னா அதுல முட்டையில சீல் வச்சோம்னு நத்தியோ சொன்னாங்கல்ல,
ஆமா, அந்த கருப்பு மை வந்து கலங்கி வந்துருச்சு, தண்ணி போயிட்டு இருந்தாங்க.
கலங்கி வந்ததுனாலதான் முட்டையில வந்ததுன்னு ஒரு சயின்ஸ் சொன்னாங்க. அதனால இவங்க இந்த மாதிரி ஊழல் பண்றதுக்கு வந்து அந்த ஊழலை மறைப்பதற்கு காரணங்கள் சொல்லி ஊழலை வளர்த்து விடுவதுங்கக்கூடியது திமுக தான். எறும்பு தின்னுடுச்சு, எலி கடிச்சிட்டு கொண்டு போயிடுச்சு, ஏன்டா கூவம் சுத்தப்படலைன்னா அதுல நேரம் முதலை வந்து விட்டது அப்படின்னு பூரா அனிமல்ஸையும் கொண்டு ஒரு காலத்துல பண்ணிவிட்டாங்க. இப்போ வந்து கீரைக்கும் சொல்லிவிட்டாங்க. இதுக்கு மேல இது என்ன வரும் தெரியல. ஏன் நாங்க எண்பது ரூபாய் அதுக்கு கொடுத்தோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே வாங்கி வச்ச கீரையை பக்கத்துல இருக்கிற ஆடு மாடு கடிச்சு சாப்பிட்டு போனதுனால நான் எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டி வருதுன்னு சொல்லி நாளைக்கு சொல்லி இந்த வழக்கையும் இவர்கள் மூடுனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா எந்த மிருகத்தையும் விடுறது கிடையாது. அதனால அதுல இதுல வந்து எந்த மிருகம் இதுல மாட்ட போகுதுங்கிறது தெரியல.
மாட்ட போகுதுன்னு தெரியல.
அதனால இந்த மாதிரி நடக்கும். அதனால திமுகவில் ஊழல் இல்லாத விஷயம் என்பது ஏதாவது ஒண்ணு இருக்காங்கிறது தான் இப்ப கேள்வி. அதுக்கப்புறம் இந்த வாட்டர் டிஸ்பென்சர் ஏதோ பெரிய புரட்சி மாதிரி எனக்கு தெரிஞ்சு பல இடங்கள்ல இந்த ஒரு ரூபாயை போட்டாச்சுன்னா கீழே தண்ணியை பிடிச்சிட்டு போகக்கூடியதுங்கக்கூடியது வந்து பலகாலமாக இருக்கு, புதுசு ஒன்றும் இல்லை. சரி, அப்படி பண்ணதை கூட இப்போ திடீர்னு தொடக்கி வச்சு தொடக்கி வச்சு கொஞ்ச நேரத்துல பார்த்தாலே அதுல தண்ணி இல்லையா, இது ஒரு கண் துடைப்பு. ரெண்டாவது, இப்ப நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு இடத்தில் எங்கள் முதல்வர் திறந்து வைத்தார், அங்கங்க இந்த ஜெயின் சமூகத்திலிருந்து இந்த மாதிரி வச்சிருக்காங்க இந்த வாட்டர். யார்கிட்டயாவது காசு வாங்குறாங்களா?
இல்ல.
அவங்க பாட்டுக்கு பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க. ஆனா நீ காசுக்கு ஒன்ன பண்றேன்னு சொல்லி அதுலயும் காசு அடிச்சிருக்கு பாரு. கேட்டாச்சுன்னா அவன் மார்வாடி, அவன் வடக்கிருந்து வந்தான். இவருக்கு ஒரு ஒரு வேலைக்கு ஒரு பாதிரியாரை வச்சிருக்காங்க திமுக. ஏன்னா பேச்சுக்கு பலர் வாடகைக்கு ப பணம் கொடுத்து திமுகவுக்கு வேண்டி பேசுறது, இந்த பாட்டு பாடுறதுக்கு கோவன் ஒருத்தனை பிடிச்சி வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இவங்கெல்லாம் என்னன்னா திமுக பேரோல்ல இருப்பவர்கள். அந்த பேரோல்ல இருக்கிறதுல ஒண்ணு வந்து இந்த ஜெகத் காஸ்பர்னு ஒரு பாதிரியார். இந்த பாதிரியார கடை சொல்லுவான், எங்க ஊர்ல எல்லாம் மார்வாடி வந்து பிடிச்சிட்டு போட்டான், அந்த மார்வாடி ஊரெல்லாம் குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்தான், ஆனா குடிக்கிற தண்ணியில துருட்ட திருடுனவன் நீங்க. ஏன்னா மிஷினை போட்டான்னா தண்ணி வரலையா, அப்ப எதுக்கு நீ மிஷினை தடங்கு தரங்குன?
திறக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
ஆமா.
இது வந்து திமுகவுக்கு வந்து இந்த திருடுறது, மக்களை ஏமாத்துறது, இது வந்து ஒரு வழக்கமான செயல், வாடிக்கையான செயல். ஆனா இதை எக்ஸ்போஸ் பண்றதுக்கு கூட இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பத்திரிகைகள், ஊடகங்கள் இதெல்லாம் மறுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா இங்கே ஒரு பயம் நிலவுகிறது. ஒண்ணு இல்லை அப்படின்னு சொன்னா எல்லா மீடியாக்களும் அவர்களுக்கு விலைக்கு போயிருக்கு. ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் இருக்கணும். ஸோ எதை எடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு தான் வருது. தண்ணி எடுத்தா அங்க ஒரு குற்றச்சாட்டு, கோயில் சாப்பாட்டுக்கு இதுன்னா இது ரைட்டு, ஆஸ்பத்திரிக்கு போனா மருந்து கிடைக்கலைங்கிறாங்க, வேற ஆஸ்பத்திரிக்கு போனா எவனோ ஒருத்தன் வந்தான் அவன் டாக்டர்னு சொன்னா நகையை ஆட்டையை போட்டு போயிட்டாங்கிறாங்க.
ஆமா.
இன்னொரு இடத்துல போயாச்சு அப்படின்னு சொன்னா கக்கூசை திறந்தாச்சுன்னா ரெண்டு கோப்பை உள்ள இருக்கு. அப்புறம் திடீர்னு பல இடத்துல பார்த்தாச்சுன்னா மத்திய அரசு பணம் கொடுக்குது குடிநீருக்காக, பைப்பை மட்டும் சொருகி வச்சிருக்கான், கீழே கனெக்ஷனே இல்லையா.
கிடையாது.
அப்படி பல இடத்துல ஊழல். அப்ப எதுலதான் ஊழல் இல்லை? அதனால இந்த அரசாங்கம் என்பது என்ன அப்படின்னு சொன்னா இருக்கிறதுக்குள்ள எவ்வளவு புடுங்க முடியுமோ அவ்வளோத்தையும் புடுங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதையும் கூட கேவலம். இதை இப்ப பார்க்கணும். இப்ப என்ன இதை கவனிக்கணும்னா, ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடியவங்களுக்கு உணவுக்காக அப்படின்னு வாங்கப்பட்டது. என்ன விசாரணை இன்னும் பண்ணணும்னா இதுல என்னென்னைக்கெல்லாம் போட்டிருக்காங்களோ அன்னைக்கு அந்த மெனு அங்கே கொடுக்கப்பட்டதான்னு அடுத்தது பார்க்கணும்.
ஆமா, அது ரொம்ப முக்கியமாச்சே.
ஏன்னா இப்ப இதுல இருக்கிறதுனால ஏதோ இவங்க போட்டுட்டாங்க, போட்டவளை மட்டும்தான் திருடினான்னு தயவு செய்து நினைக்கப்படாது.
ஆமா ஆமா.
இப்ப உண்மைக்குமே அங்க வந்து சர்வ் பண்ணியிருக்கானா அந்த ஃபுட்டை, இல்லைன்னா கணக்குல மட்டும் இதை எழுதி கள்ள பில்லை வச்சு வேலையை பண்ணியிருக்காங்களாங்கிறதும் தெரியாது. இது இந்த ஒரு ஆஸ்பத்திரியில இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஆஸ்பத்திரிகள்லையும் நீங்க பார்த்தாச்சு அப்படின்னா இந்த மாதிரி கீரை தின்னும் ஆடுகளும் மாடுகளும் பலது பிடிபடும்.
ம். நிச்சயமாக.
அதனால ஒரு திட்டம் என்பதை திமுக போட்டாச்சுன்னா அந்த திட்டம் ஒரு குடும்பத்துக்கு பயன்பட போகிறது என்பதுதான். இடையில வந்து நான் திமுக காரன் தான்னு சொல்லி ஒருத்தர், அவர் பேர் கண்ணன் ராஜரத்னம்னோ ஏதோ ஒருத்தர், அவர் இப்போ ஏதோ அவர் ஏதோ கொஞ்சம் அவர் அடிக்கடி இந்த டிவி இதுலெல்லாம் பேச வர்றாரு. அப்போ அவர் ஒரு வார்த்தை வந்து அவருக்குள்ள இந்த பேட்டிகள்ல சொல்றாரு, திமுக எந்த திட்டம் போட்டாலும் அதில் அவங்களுக்கு பயன் இல்லாமல் எந்த திட்டமும் இருக்காதுன்னு ஒரு வார்த்தை சொன்னார். இப்போ அவர் சொன்ன அந்த சொற்றொடர் எப்படி இங்க பொருந்துறது பாருங்க. அதனால திமுக திட்டம் போட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னா கோபாலபுரம் is becoming richer, அதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம வந்து அந்த காலத்துல இந்த சயின்ஸில் படிப்போம், this is directly proportional to அப்படின்னு.
Proportional to. ஆமா.
அது மாதிரி திட்டம்னு சொன்னான்னா it is directly proportional to the wealth of Gopalapuram family. அதன் தொடர்ச்சியாகத்தான் நான் இதை பார்க்குறேன். ஏதோ இந்த அம்மாவை வந்து நீ இவங்க வந்து இப்போ நடவடிக்கை எடுத்திருக்காங்களாம்.
சரி, இந்த அம்மா ஒரு பலிகடான்னு நான் பார்க்குறேன் இந்த ஆர்டிஐ வந்ததுனால. இதில் பின்னணியில் இந்த அம்மா கொடுத்த ஆட்கள், இந்த அம்மாவால் பயன்பெற்றவர்கள், இதெல்லாம் எக்காரணம் கொண்டும் வரப்போறது இல்லை.
கண்டிப்பா.
அதனால இது எல்லா இடத்துலையும் இந்த மாதிரியான ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒன்று தெரியாதனமா மாட்டிக்கிடுச்சுது. இல்லைன்னா கொடுக்கறது இல்லை, இவங்க கேட்ட அமௌண்ட் அது கொடுக்காம இது சரியா மொத்தத்தையும் இதை ஆட்டையை போட்டுருச்சுங்கிறதுனால இவங்களே மாட்டி விட்டாங்களா அதுவும் தெரியாது. ஏன்னா இதெல்லாம் தான் திராவிடத்தின் நிர்வாக மேனுவல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
அதனால இந்த ஊழல், இந்த தண்ணி வந்தது, இதெல்லாம் இப்படி ஏதோ நடக்காட்டாலும் அது திமுக அரசு இல்லை, இப்படி நடந்தால்தான் அது திமுக அரசு.